முடக்கத்தான் கீரையை அடை செய்ய போகிறேங்க. அது செய்யறதுக்கு இந்த டம்ளரால் அரை டம்ளரு பச்சை பருப்பு உடச்சி வச்சதை எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்பு கவுளி அரிசி ஒரு டம்ளரு, கடலப்பருப்பு கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூட, அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறின அப்புறம் இது மூணுமே ஊறட்டும். நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். மூடி போட்டு வச்சுக்கலாம். ஊறிடுச்சு நல்லா. நல்லா 3 மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இது தோல் எடுக்க வேண்டாம். தோல் எடுக்காத அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா பச்சை பயிறு தோல் எடுக்க வேண்டாம். இது கருப்பு கவுளி அரிசி நல்லா ஊறிடுச்சு. கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அதோட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். இந்த வெந்தயம் அப்புறம் ஊற வச்சோம் ஒரு ஸ்பூனு, நான் சொல்லலை, அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. முடக்கத்தாங்கீரையும் நல்லா அலசி வச்சுருக்கேன். அதையும் அரைச்சி இதோட ஒன்றா ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். முடக்கத்தாங்கீரையும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, முடக்கத்தான் தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. மாவும் ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி கீரையும் தூவிக்கலாம். கொஞ்சம் போட்டு இந்த இஞ்சி கொஞ்சம் தூளாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா முடக்கத்தான் தோசை வந்து கொஞ்சம் வாய்க்கு கொஞ்சம் கசப்பு தன்மை மாதிரி தெரியும். எல்லாம் சேர்த்து கலந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சட்னி ரெடி பண்ண போகிறோங்க. வெங்காய சட்னி. அதுக்கு பூண்டு ஒரு கட்டி எடுத்து உரிச்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இது வதங்கினதும் இது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு 10 பல், காஞ்ச மிளகா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 4 எடுத்து 5 போட்டிருக்கிறேன். புளி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு போட்டிருக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை ஒரு பிடிச்ச அப்படி போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி நல்லா வதங்கட்டும். சட்னியோட கொஞ்சம் போது கொத்தமல்லி கீரையும் வச்சுக்கலாம். நல்ல மணமாக இருக்கும்.
எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி தாளிச்சாச்சு. சுட சுட முடக்கத்தான் கீரை, கருப்பு கவுளி அரிசி, முடக்கத்தான் கீரை, கடலப்பருப்பு, பச்சை பயிறு தோலோட போட்டிருக்கோம். அதுக்கு சேர்த்து இந்த சட்னியை சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடக்கத்தான் கீரையை பற்றி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதோட சத்து, பச்சை பயிரோட சத்து, கருப்பு கவுளியோட சத்து எல்லாமே. அதில் இந்த வெங்காயங்க எல்லாம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி சுட்டு சாப்பிட்றதுனால அதில் உள்ள கசப்பு தன்மை சுத்தமாக தெரியாதுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா அது போல் செய்து சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோ அடை வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். முடக்கத்தான் கீரை அடையோட சட்னி ரெடி ஆகிடுச்சு. வெங்காய சட்னியும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப சத்து உள்ள முடக்கத்தான் கீரை அடை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.